Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் வகுப்பு கணக்கு ஒர்க் புக்கோட தொகுத்தறி மதிப்பீடு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. கொடுக்கப்பட்டுள்ள பொருளை ஒத்த அடிப்படை வடிவத்தின் பெயரை டிக் செய்க. இது என்ன வடிவத்தில் இருக்குது? வட்டம். அதனால் வட்டம் டிக் பண்ணிட்டோம். படம் குறிப்பிடும் பெருக்கல் கூற்றினை எழுதுக. பெருக்கல் கூற்று எழுதணும்னா முதல்ல எத்தனை தொகுதிகள் இருக்குது அப்படின்னா இது 1 2 3 4, மொத்தம் 4 குரூப் இருக்குது. அதனால் 4 போட்டுக்கிறோம். அடுத்து பெருக்கல் போட்டு ஒரு குரூப்பில் எத்தனை இருக்கோ அந்த எண்ணிக்கையை போடணும். 2 இருக்குது, அதனால் 2 போட்டால் 4 2 8. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள தொடர் கூட்டல் கூற்றுக்குரிய பெருக்கல் கூற்றை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் அதே தான், நம்பர் கொடுத்தாலும் சரி இல்லை இந்த மாதிரி படம் கொடுத்தாலும் மொத்தம் எத்தனை இருக்குது, எத்தனை குரூப் இருக்குது, கூட்டல் குறி, இந்த கூட்டல் குறி வரைக்கும் உள்ளது ஒரு தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா 1 2 3 4 5 இருக்குது. அப்போ 5 போட்டுக்கிறோம். ஒரு தொகுதியில் 3 இருக்குது, அப்போ பெருக்கல் 3ன்னு போட்டால் 5 3 15, 8 4 32. ஒரு மிதிவண்டியில் 2 சக்கரங்கள் உள்ளன எனில் 4 மிதிவண்டிகளில் எத்தனை சக்கரங்கள் இருக்கும்? 4 2 8 சக்கரங்கள் இருக்கும். அடுத்து ஒரு ஆட்டோவில் 3 சக்கரங்கள் உள்ளன எனில் 5 ஆட்டோக்களில் எத்தனை சக்கரங்கள் இருக்கும்? 15 சக்கரங்கள் இருக்கும். பின்வரும் எண்களை கூட்டி கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் விடையை ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. 65 கூட்டல் 28ன்னு இருக்குது. இப்போ இங்கே கடைசியில் முடிகிற எண்ணை வந்து என்ன எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு கண்டுபிடிப்போம். இது 5ல் முடிஞ்சிருக்கு, அதனால் இது என்னது? ஒற்றை எண். இது 8ல் முடிஞ்சதுனால இரட்டை எண். அப்போது இது ரெண்டையும் கூட்டினோன்னா 5 8 கூட்டினா 13. 13க்கு நம்ம என்ன பண்ணுறோம்? 3 போட்டுக்கிட்டு 1 இங்கே முன்னாடி வச்சுருக்கோம். 1 6 7 7 2 9. இது 3ல் முடியறதுனால இது ஒற்றை எண். தர்பூசணியின் எடையை கிராமில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. தர்பூசணி எவ்வளோ எடை இருக்குது? 5 கிலோ இருக்குது. 5 கிலோ ஒரு கிலோவுக்கு 1000 கிராம். அப்போ 5 கிலோகிராமுக்கு 5000 கிராம். அடுத்து கடிகாரம் காட்டும் மணி 7 மணி காட்டுது. கலா பூங்காவிற்கு செல்வதற்கான மிக குறுகிய வழித்தடம். பூங்காவுக்கு போகணுன்னா டக்குன்னு ஷார்ட்டாக போகிற குறுகிய வழித்தடம்னா இதுதான். அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடை. பக்கங்கள் மற்றும் முனைகள் இல்லை என்ற பண்போடு தொடர்புடையது வட்டம். இதுக்கு பெருக்கல் கூட்டுனா முதல்ல எத்தனை தொகுதி இருக்குன்னு என்னென்னா 9 தொகுதி இருக்குது. 3 4 5 6 7 8 9 தொகுதி. ஒவ்வொரு குரூப்லேயும் 3 பூனைகள் இருக்குது. அப்போ 9 3 27. கொடுக்கப்பட்டுள்ள தொடர் கூட்டலுக்குரிய பெருக்கல் கூற்றை எழுதுக. முன்னாடி சொன்ன மாதிரி தான் மொத்தம் எத்தனை குரூப் தொகுதி இருக்குன்னு பார்த்தா 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது. 9 போட்டுக்கிறோம். ஒன்றில் 4 இருக்குது. அப்போ 9 4 36. பெருக்கல் 9 5 45. ஒரு மகிழுந்தில் 5 பேர் அமர முடியுமெனில் 8 மகிழுந்துகளில் எத்தனை பேர் அமரலாம்? 5 8 40 பேர் அமரலாம். ஒரு பெட்டியில் 10 முட்டைகள் இருக்குன்னா 9 பெட்டிகளில் எத்தனை முட்டை இருக்குன்னா 9 10 90 முட்டைகள் இருக்கும். அடுத்து பின்வரும் எண்களை கூட்டி கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் மற்றும் விடையை ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா என எழுதுக.
ஓகேவா? இப்போ இந்த நம்பரை முதல்ல கூட்டுவோம். கூட்டிட்டு 6 4 10க்கு 0, 1 மேலே போட்டுட்டா 7 1 8, 8 1 9, 2 2 4 கூட்டி போட்டுக்கிட்டோம். இதில் இந்த எண் வந்து இரட்டை எண், இதுவும் இரட்டை எண், இரட்டை 0ன்னு முடிஞ்சால் அதுவும் இரட்டை எண் தான். ஓகேவா? அப்போ இரட்டை எண் இரட்டை எண் கூட்டினா இரட்டை எண் தான் கிடைக்கும். அடுத்து தராசு தட்டு சமநிலை அடைய வேண்டுமெனில் வலது பக்கத்தட்டில் வைக்க வேண்டிய எடைக்கல்லை தேர்ந்தெடுக. இது எவ்வளோ இருக்குது? 2000 கிராம் இருக்குது. 2000 கிராம்ங்கிறது 2 கிலோகிராம். 1000 கிராம் இருந்தால் 1 கிலோ. அப்போ 2000 கிராம்னா 2 கிலோ வச்சா தான் சமமாகும். அப்போ 2 கிலோ டிக் பண்ணிக்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள மணிக்கேற்ப கடிகாரத்தில் முள்களை வரைக. 6 மணின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல பெருசாக 12க்கு நேராக பெரிய முள் வரைஞ்சிட்டு அதை விட சின்னதாக சின்ன முள் வரைஞ்சிக்கணும் 6க்கு நேராக. தொடர்வண்டி நிலையத்திற்கு செல்ல உதவும் மிக குறுகிய வழித்தடத்தை வண்ணமிட்டு எழுதுக. இதுக்கு போனோன்னா ஷார்ட்டாக போனோன்னா இதுதான் இருக்கிறதுலே மிக குறுகிய வழித்தடம். அதை வண்ணமிட்டுக்கிட்டோம். ABGH அந்த வழித்தடத்தை எழுதியும் கிட்டோம். பின்வரும் வினாக்களுக்கு விடைகளி. முனைகள் இல்லாத வடிவம் வட்டம். படம் குறிக்கும் பெருக்கல் கூற்று. இப்போ இதில் எத்தனை தொகுதி இருக்குது? 3 5 8 தொகுதி இருக்குது. அப்போ 8 முதல்ல 1 1 3 இருக்கிறதுனால 8 3 24. கதிரவன் தனது தோட்டத்தில் ஒரு வரிசைக்கு 4 வெண்டை செடிகள் வீதம் 8 வரிசைகள் நட்டார். அப்படின்னா ஒரு சட்டம் மொத்த நட்ட செடிகள் மொத்தம் எத்தனைனா ஒரு வரிசைக்கு 8 வரிசை நட்டிருக்காரு. 4 செடி ஒரு வரிசைக்குன்னா 8 4 32 செடி நட்டிருக்காரு. அடுத்து ஒரு சன்னலில் 10 கம்பி இருக்குன்னா 9 சன்னலில் 90 கம்பி இருக்கும். பெருக்கிக்கணும் அப்படியே 10 9 90. அடுத்து ஒரு மாணவர்கள் ஒரு சிற்றுந்திற்கு 25 பேர் வீதம் 4 சிற்றுந்துகளில் சுற்றுலாவுக்கு சென்றாங்கன்னா மொத்த மாணவர்கள்னா 4 25 100. அடுத்து பெருக்குக. 24ஐயும் 5ஐயும் பெருக்கணும். முதல்ல ஒன்றுகள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐநாங்க 20க்கு 0, 2 எடுத்து இங்கே போட்டுக்கிறோம். ஐ 2 10, மீதி மேலே இருக்க போட்டிருக்க 2 வந்து கூட்டிக்கணும். இந்த 2 நம்பரையும் பெருக்கிட்டு இந்த நம்பரை வர்ற ஆன்சர் கூட கூட்டிக்கிட்டோம்னா ஐ 2 10 கூட்டல் 2 12 அப்படியே எழுதிக்கணும். அடுத்து பின்வரும் எண்களை 10ஆல் பெருக்கி அமைப்புகளை உருவாக்கவும். 4 10 40, 5 10 50, 60, 70, 80, 90 இது எழுதிக்கணும். சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதில் சரியானது எதுனா 4 கிலோகிராம்ங்கிறது தான் 4000 கிராம்னு சொல்லி குறிப்பிடலாம். ஓகேவா? இங்கே 1000 கிராம்னு வந்தால் தான் 1 கிலோகிராம். அது 1000 கிலோகிராம் கொடுத்தனால இதெல்லாம் தப்பு, மீதியெல்லாம் தப்பு. இதுதான் சரியானது. அடுத்து கடிகாரம் காட்டும் மணி 7 மணி. நூலகத்திற்கு செல்ல உதவும் மிக குறுகிய வழித்தடம்ங்கிறது எது ரொம்ப குறுகலான வழியாக இருக்குன்னா இதுதான் இருக்குது. அதை எடுத்து எழுதிக்கணும். ABEGH.